ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடேன்றதால ஃபேமிலியோட நாங்கள் பாண்டி மெரினாக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து குட்டீஸ்க்கெல்லாம் ட்ரெயினை செம சூப்பராக விட்டுக்கிறாங்க. எங்கள் குட்டீஸுங்க மற்ற குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த ட்ரெயின் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. Pizza, French fries, burger, potato, cheese ball, 7 Up எல்லாம் வெரி சூப்பராக இருந்துச்சுங்க. பீஸா வந்து அப்படியே சாஸோடு அப்படியே பாருங்கள், நூல் நூலாக வந்துச்சு. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாஸ் ஊற்றி சாப்பிட்லாம். ஃப்ரெஞ்ச் ரைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. சுட சுட சூப்பராக இருந்துச்சு. பர்கரில் காய்கறிலாம் நல்லா வச்சு கொடுத்தாங்க. நல்லா செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு நாளைக்கு போய் இதேமாதிரி மெரினாவை என்ஜாய் பண்ணுங்கள். சீஸ் பால் அதை விட சூப்பருங்க. சூடாக இருந்துச்சுங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது கூடவே வந்து 7 அப் கொடுத்துருந்தாங்க. அது நல்லா சில்லுண்டு அடிக்கிற வெயிலுக்கு செம சூப்பராக இருந்துச்சுங்க. நான் எங்கள் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். வெரி சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி மெரினா கடற்கரைக்கு போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.